வணக்கம் நண்பர்களே, வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க போயிருந்தாங்க. போய் பார்த்தா தேன் வந்து சின்ன கூடாதான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு புகையை போட்டு குழவியெல்லாம் கலைச்சோம் பாருங்க. தேனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு. பிழிஞ்சு பார்த்ததுல ஒரு லிட்டர் வந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா சுத்தமான மலைத்தேன். யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மலைத்தேனை தாங்க எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன மரம். ரொம்ப நாளாகவே தேன் எடுக்காமல் இருந்தோம். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பூ பூத்துட்டு இருக்குது. இந்த தேன் பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கோம். பாருங்க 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 அவரோட ஒர்க்கை.
என்னப்பா
எட்ட அடிக்குதா? ஓடு ஓடு, மேலே இருக்கிறத வெட்டி விடியா.
ஏறி வெட்டினா தப்பா?
பார்த்தீங்கன்னா தேன் எடுத்தே ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பூத்துருக்குங்க. பூவெல்லாம் பூத்துருக்குது. ஸோ தேன் இருக்குதா என்னன்னு தெரியல, அதனால தான் செக் பண்ணலான்னு வந்திருக்கோம். தர்மா ஃபோக்கஸ் பண்ணுவா.
என்ன போட்டு பண்ணுறீங்க?
கைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அந்த தேனை எடுக்க போகிறோம்.
இங்கே விட்டு வரப்படா, கிட்ட வாடா. பத்து பத்து போடுறா.
பச்சை தட்டியை போடுவோமா?
போடு போடு.
நல்லா இருக்குடா போக. எங்கே இன்னொரு அருவா?
தெரிலையா? நீ தானே வச்சிருந்த.
ஒரே அருவா தான் இருக்கு.
பாத்துடுறா. ஆ ஆ
கட்டிட்டியா?
குழவிய கலைச்சு விடு. நம்ம ஆ கேட்கவா? இறக்கு இறக்கு இறக்கு. ஆ ஆ ஆ வா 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 பக்கத்துல. ஆ இந்தாண்ணே அங்கிட்டு.
2 லிட்டர்.
போதுமா ஐடியா?